உலைக்களம் நேயர்களுக்கு வணக்கம். ஆர்எஸ்எஸ் பிஜேபி பயங்கரவாதிகளோட அட்டகாசம் வந்து எல்லை மீறி போயிட்டு இருக்குங்கிறதுக்கு ஒரு சின்ன உதாரணம் தான் இன்றைக்கு நடந்த உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி BR Gavai அவர்கள் மீது செருப்பு வீசிய சம்பவம். இன்னைக்கு காலையில் உச்சநீதிமன்ற நீதிபதி BR Gavai தன்னுடைய நீதிமன்ற மேடைக்கு வரும்பொழுது, டயஸுக்கு வரும்போது, ராகேஷ் கிஷோர் என்கிற ஒரு 71 வயது டெல்லி ஹைகோர்ட்டில் வந்து ப்ராக்டிஸ் பண்ணுற ஒரு வக்கீல் தைரியமாக அவனுடைய ஷூவை கழட்டி நீதிபதி மேலே வீசியிருக்கிறான். அந்த நேரத்தில் வந்து பாதுகாப்பு வீரர்கள்லாம் தடுத்து அதை வந்து நீதிபதியை வந்து காப்பாற்றிட்டாங்க. செருப்பு நீதிபதி மேலே படலை. ஆனால் இந்த சம்பவத்தில் அந்த செருப்பை வீசிய 71 வயது வக்கீல் என்ன சொல்கிறான்னு சொன்னால், நீங்கள் சனாதன தர்மத்தை இழிவுபடுத்துகின்ற யாரையும் நாங்கள் பொறுத்து கொள்ள மாட்டோம், இப்படி தான் நடந்துக்கோன்னு சொல்லிட்டு திறந்த நீதிமன்றத்தில் பகிரங்கமாக அவன் வந்து சத்தம் போட்டிருக்கிறான். அந்த பக்கத்தில் இருந்த இன்னொரு நீதிபதி, அந்த நீதிபதி கிட்ட போய், ஐயா நான் உங்கள்கிட்ட வந்து உங்களை செருப்பு எடுத்து அடிக்க வரல, நான் கவாய் மீது தான் செருப்பை வீச வந்தேன் என்று, அதனால் நீங்கள் வந்து வருத்தப்படாதீங்க என்று போய் தைரியமாக சொல்லிட்டு வந்திருக்கான். உடனடியாக பாதுகாப்பு வீரர்கள்லாம் அப்புறப்படுத்தியிருக்கான். அவங்க மேலே எந்த நடவடிக்கையும் இதுவரையிலையும் எடுத்ததாக நமக்கு தெரியல. இதை காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர் சோனியா காந்தி, மல்லிகார்ஜுனா கார்கே அவர்களெல்லாம் கண்டிச்சிருக்கிறாங்க. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனால் நீதிமன்றத்துக்குள்ளே பூந்து உச்சநீதிமன்றம் இந்திய அரசியல் சட்டத்தின் மாண்பை, இந்திய அரசியல் சட்டத்தை பாதுகாக்கின்ற பொறுப்பில் இருக்கக்கூடிய மன்றம். அந்த மன்றத்தினுடைய தலைமை நீதிபதி ஒருத்த மேலே செருப்பை வீசுகிறான்னு சொன்னால் அது சுப்ரீம் கோர்ட்டையே செருப்பால் அடிக்கிறான்னு அர்த்தம். அது மட்டும் இல்லை, அந்த செருப்பு வீச்சு என்பது தலைமை நீதிபதி மீது வீசப்பட்ட செருப்பு மட்டும் அல்ல, இந்திய அரசியல் சட்டத்தின் மீது வீசப்பட்ட செருப்பு, அதை எழுதிய டாக்டர் அம்பேத்கர் மீது வீசப்பட்ட செருப்பு என்று தான் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அப்போ என்ன பேசுகிறான்னா, சனாதன தர்மத்தை யார் இழிவுபடுத்தினாலும் நாங்கள் பொறுத்து கொள்ள மாட்டோம். இப்போ என்ன தலைமை நீதிபதி மாரி இந்த ராகேஷ் கிஷோருக்கு என்ன கோபம்? போன மாதம் ஒரு வழக்கு வருது. என்ன வழக்குன்னு சொன்னால், மத்திய பிரதேசத்தில் கஜுராஹாங்கிற ஏரியாவில் ஒரு கோயில், அந்த கோயிலில் உள்ள சிலை, விஷ்ணு சிலை, பெருமாளோட சிலை, அந்த சிலை உடஞ்சி போன சிலை அந்த கோயில் ஏரியாவில் கிடக்குது. அதாவது முண்டமாக இருக்கிற சிலை, தலை கூட கிடையாது. அந்த சிலையை கோயிலுக்குள்ளே வைக்கணும்னு சொல்லி ஒரு கோஷ்டி, இன்னொரு கோஷ்டி முண்டமாக இருக்கக்கூடிய சிலையை கோயிலுக்குள்ளே வைக்கக்கூடாதுன்னு இன்னொரு கோஷ்டி. இவன் என்ன பண்ணுறான்னு சொன்னால், வழக்கு ஒன்று போடுறானுங்க, அந்த சிலையை உள்ளர வச்சே தீரணும்னு. அப்போது நீதிபதி கவாய் என்ன சொல்கிறார் அப்படின்னு சொன்னால், நான் வந்து அந்த வழக்கை போட்டவன் என்ன சொல்கிறான், நான் தீவிர விஷ்ணு பக்தன், அதனால் என்னுடைய பக்தியினுடைய வந்து நான் வந்து அந்த பக்தனுங்கிற மாதிரிலாம் நான் அந்த வழக்கை போடுறேன் என்று அவர் போடுகிறார். அதை போட்டும் பொழுது நீதிபதி கவாய் வந்து எரிச்சலாகி சொல்கிறார், இது வந்து நீ உண்மையில் பக்தியில எல்லாம் போடல, நீ சும்மா பேர் வாங்கிக்கிறதுக்காக போடுற என்று சொன்னதோடு மட்டுமல்லாமல், ஏன்னா ஒருத்தன் வைக்கணும்னு சொல்கிறான், ஒருத்தன் வைக்கக்கூடாதுன்னு சொல்கிறான், இதை எப்படி தீர்க்கிறது? ஆனால் நீ தான் வந்து தீவிர பக்தன்னு சொல்கிறீல்ல, இப்போ விஷ்ணு தான் வந்து எல்லாம் வல்ல கடவுள்னு சொல்கிறீல்ல, போய் அந்த கடவுள்கிட்டே கேளு, அவர் என்ன சொல்கிறாரோ சொல்லு, அதுபடி செய்வோம் என்று ஒரு சாதாரண அந்த போட்டு அந்த வழக்கை நியாயமான முறையில் தீர்ப்பளிக்கிறார். என்ன தீர்ப்புன்னா, அந்த கோயிலும் அந்த இடமும் வந்து அந்த இந்திய தொல்பொருள் துறையினுடைய கட்டுப்பாட்டில் இருக்குது. அந்த கோயிலுக்குள்ள சிலையை வைக்கிறதா, முண்டமான சிலையை வைக்கிறதா வேணாமாங்கிறத அந்த தொல்லியல் துறை தான் தீர்மானிக்க முடியாது, கோர்ட்டு தீர்மானிக்க முடியாதுன்னு வந்து வழக்கை தள்ளுபடி பண்ணுறாரு. அதை வைத்துக்கொண்டு அவன் என்ன செய்கிறான்னு சொன்னால், BR Gavai எங்களுடைய இந்து மதத்தை இழிவுபடுத்தி விட்டார், பெருமாளை இழிவுபடுத்தி விட்டார். நீ தானடா சொல்கிற, ஒருத்தன் நீ சொல்கிற இந்து, நீ வணங்குற அதே கடவுளை தான் இன்னொருத்தனும் வணங்குறான். ஒரு குரூப்பு முண்டமான சிலை உள்ளார வைக்கக்கூடாதுங்கிறான், ஒரு குரூப்பு முண்டமாக இருந்தாலும் உள்ளார வைக்கணும்னு சொல்கிறான். இது எப்படி தீர்ப்பளிக்கிறது? அவர் சாதாரணமாக அந்த வழக்கை தள்ளுபடி பண்ணுறாரு. தள்ளுபடி பண்ணுறதுக்கு பொருத்தமான வழக்கு தான் அது. ஆனால் கவாய் அப்படி தள்ளுபடி செய்ததை இவர்கள் மிக தீவிரமாக எதிர்க்கிறார்கள். இதற்கு முன்னாடி இது மாதிரி பல வழக்குகள் நடந்திருக்குது. இப்போ அது கவாய் சொன்னதுக்கு கோச்சுக்கிறானே, இவர் என்ன சொன்னார், இந்த முன்னாள் நீதிபதி சந்திரசூட், நான் அயோத்தி வந்து தீர்ப்பே வந்து ராமனை கேட்டு தான் எழுதினேன்னு சொன்னார். அப்போ ராமனை கேட்டு எழுதுகிற அளவுக்கு ராமன் எல்லாத்துக்கும் வந்து பதில் சொல்கிறான்ல, அப்போ அதே ராமன் சிலை தானே விஷ்ணு சிலை, அப்போ நீ போய் கேளுன்னு சொன்னதில் என்ன தப்பு? ஆனால் இதே ஒரு பிரச்சனையாக வைத்துக்கொண்டு இப்போ இதில் என்ன சிக்கல் அப்படின்னு சொன்னால், இப்போ கவாய் மேலே ஏன் கோபம்? எவ்வளோ தீர்ப்புகள் இந்து நம்பிக்கைகளுக்கு வந்து ஆதரவாக உச்சநீதிமன்றம் உயர்நீதிமன்றங்கள்லாம் முழுக்க முழுக்க RSS கும்பலால் வந்து நிறைக்கப்பட்ட நீதிமன்றங்களாக மாறி போயிடுச்சு. இப்போ அண்மையிலே வந்து அலகாபாத் ஹைகோர்ட் நீதிபதி ஒருத்தன் வந்து சேகர்குமார் யாதவ்னு சொல்லி இந்தியாவில் வந்து இந்திய அரசியல் சட்டத்தினுடைய அடிப்படைக்கு எதிராகவே தீர்ப்பு சொல்கிறான். இந்தியாவில் வந்து இந்துக்கள் தான் பெரும்பான்மையாக இருக்கிறாங்க, அதனால் பெரும்பான்மை இந்துக்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா அப்படி தான் ஆட்சி நடக்கணும் என்று அரசியல் சட்டத்துக்கு நேர் விரோதமாக ஒரு நீதிபதி பேசுகிறான். அதையும் பொறுத்துக்கிட்டு வந்து எல்லோரும் இருக்கிறாங்க, அவங்க மேலே எந்த நடவடிக்கையும் எடுக்கலை. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அப்போ நீதிமன்றங்களுடைய யோகிதை இப்படி தான் இருக்குது, முழுக்க முழுக்க RSS காரர்களால் நிரப்பப்பட்ட நீதிமன்றங்கள் தான். அதில் இப்போ கவாய் சொன்னதில் வந்து ஏன் இவங்களுக்கு கோபம்? கவாய் ஒரு நீதிபதியாக சொன்னார் என்பதில்லை, கவாய் வந்து ஒரு தாழ்த்தப்பட்ட நீதிபதி. ஒரு தாழ்த்தப்பட்ட நீதிபதி இவ்வளோ மோசமாக எங்களுடைய கடவுளை அவமதிக்கலாமா, இப்படி தெனாவட்டா பேசலாமா என்பதுதான் அவர்களுடைய வந்து கோபம். இப்போ கடந்த மே மாதம் தான் வந்து நீதிபதி கவாய் வந்து தலைமை நீதிபதியாக பொறுப்பேற்றுக் கொண்டார். பொறுப்பேற்றுக் கொண்ட பிறகு அவருடைய சொந்த மாநிலம் மகாராஷ்டிராத்துக்கு போகிறாரு. அங்கே ஒரு கோயிலுக்கு போயிட்டு வர்றாரு. கோயிலுக்கு போயிட்டு வரும்பொழுது என்ன சொல்கிறான், அந்த கோயிலில் வந்து அவர் வந்ததுனால தீட்டாயிடுச்சுன்னு சொல்லி வந்து தீட்டு கழிக்கிறான்.
அதுக்கப்புறம் அதே தன்னுடைய சொந்த ஊருக்கு போகிறாரு. உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி எந்த மாநிலத்துக்கு போனாலும் அந்த மாநில முதலமைச்சர் நேராக வந்து வரவேற்கணுங்கிறது அந்த புரோட்டோக்கால் மரபு. அந்த மரபை வந்து மதிக்கவே மாட்டேங்கிறான். ஒருத்தர் சீஃப் ஜஸ்டிஸ் சீஃப் செக்ரட்டரி கூட போக மாட்டேங்கிறான் அதை வரவேற்கிறதுக்கு. அதை வந்து சுட்டி காட்டிய போது கவாய் என்ன சொன்னார்னா, இவன் வந்தால் வரான், வராட்டி போனால் போகிறான், நான் வந்து அம்பேத்கரை பின்பற்றுகின்றவன், நான் ஒரு அம்பேத்கர்வாதி, நான் இதை பற்றியெல்லாம் கவலைப்பட மாட்டேன் என்று அவர் சாதாரணமாக அதை அலட்சியம் செய்து விட்டு போய்விட்டார். இப்போ நீங்கள் இந்த செருப்பு வீசினப்போ கூட என்ன சொன்னார், இது இந்த மாதிரி செருப்பு வீசியெல்லாம் என்ன ஒன்று பணிய வைக்க முடியாது, நான் இதுக்கெல்லாம் வந்து பயப்பட மாட்டேன் என்று சொல்லிவிட்டு இந்த சம்பவத்தை வச்சுக்கிட்டு கோர்ட்டில் வந்து நீதிமன்ற நடவடிக்கைகள் எல்லாம் யாரும் நிறுத்த வேணாம், நீங்கள் பாட்டு வேலையை பாருங்கள் அப்படின்னு ரொம்ப பண்பாடாகவும் நாகரிகமாகவும் வந்து நடந்துக்கிட்டார். நம்ம பிரச்சனை என்னன்னு சொன்னால், ஒரு தாழ்த்தப்பட்ட நீதிபதி தலைமை நீதிபதியாக இருந்து கொண்டு இவன் இஷ்டத்துக்கு எங்களுடைய விருப்பத்துக்கு மாறாக, ஆர்எஸ்எஸ்னுடைய விருப்பத்திற்கு மாறாக இவன் தீர்ப்பெல்லாம் சொல்லலாமா பேசலாமா என்பதெல்லாம் தாண்டி ஒரு தாழ்த்தப்பட்ட நீதிபதிக்கு முன்னால் நாங்கள்லாம் போய் எப்படி மயிலாடுன்னு சொல்கிறது அப்படிங்கிறது தான் ஆர்எஸ்எஸ் பார்ப்பனருடைய வந்து கோபம். அதனால தான் அவர் மேலே வந்து செருப்படுத்த அடிக்கிறான். அப்போது இது வந்து ஏதோ ஒரு விதிவிலக்கான சம்பவம் அல்ல. இன்றைக்கி வந்து இந்தியா முழுவதும் சிறுபான்மை மக்களுக்கு எதிராக இவர்கள் பரப்பி வைத்திருக்கின்ற வெறுப்பு என்பது உச்சகட்டத்துக்கு போயிருக்கு. அப்போ உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியை இப்படி செருப்படுத்தி வீசி அவமதிக்கலாம், நமக்கு எதுவும் ஆகாது, நம்ம காப்பாற்றுறதுக்கு ஆர்எஸ்எஸ், பிஜேபி, மோடி, அமித்ஷாவெல்லாம் இருக்கிறாங்கங்கிற தைரியத்தில் தானே ஒரு 71 வயசு வந்து வக்கீல் போகிறான். இப்போ அவனுக்கு வந்து உச்சநீதிமன்றத்தில் இருக்கக்கூடிய நீதிபதிகளை மதிக்கணுங்கிற வந்து சராசரி அறிவு கூட கிடையாதா? நான் ஒரு வழக்கில் வந்து ஆஜராகி போயிருந்தப்போ என்னோட சேர்ந்த என்னுடைய சக தோழர்கள் வந்து அந்த நீதிபதி ஏதோ ஒன்று சொன்னார், அது சொல்கிறது சிரிக்கிற மாதிரி இருந்துச்சு. எல்லாரும் டக்குன்னு வந்து சிரிச்சிட்டோம், லேசாக சிரிச்சிட்டோம், வாய் விட்டு கூட சிரிக்கலை, லேசாக ஒரு புன்னகை அவ்வளோதான். அதுக்கே நீங்கள் கோர்ட்டை அவமதிச்சிட்டிங்கன்னு சொல்லி அந்த ஆள் வந்து பெயில் கண்டிஷனை வந்து ரத்து பண்ணிவிட்டு ஒரு வாரம் டெய்லி கையெழுத்து போடுன்னு சொல்லி இப்போ தீர்ப்பு சொன்னார் இருந்தாள். அப்போது நீதிமன்றத்தில் போய் சாதாரணமாக வந்து கொஞ்சம் வந்து நிற்கிறதே கொஞ்சம் ரிலாக்ஸ்டாக நின்னாலும் கூட நீதிபதிகளுக்கெல்லாம் கோவம் வரும். ஆனால் உச்சநீதிமன்ற நீதிபதிக்கு எதிராக இவ்வளவு மோசமாக திறந்த நீதிமன்றத்தில் எல்லார் முன்னிலையிலும் செருப்பு கட்டி வீசுறான்னா சார், அப்போ எவ்வளோ தைரியம் இருக்கணும். அப்போது இது வந்து முழுக்க முழுக்க இந்த பார்ப்பன சனாதனவாதிகள், குறிப்பாக அவர்களுக்கு வந்து தாழ்த்தப்பட்ட மக்கள், சிறுபான்மை மக்கள் மீது இருக்கக்கூடிய மிகப்பெரிய வெறுப்பு. அப்போது தாழ்த்தப்பட்டவங்களாம் தலைமை நீதிபதியாக இருந்துட்டு நமக்கு வந்து தீர்ப்பு சொல்கிறதா என்பதுதான். அப்போ அதனால தான் அவன் என்ன சொல்கிறான்னு சொன்னால், சனாதன தர்மத்தை இழிவுபடுத்துபவர்களை நாங்கள் பொறுத்து கொள்ள மாட்டோம். சனாதன தர்மம் என்ன சொல்லுது? அப்போ பாப்பான் தலையில் பிறந்தவன், மற்றவங்களாம் கீழே பிறந்தவன், சூத்திரர்கள் காலில் பிறந்தவங்க, தாழ்த்தப்பட்ட மக்கள் அதுலேயும் இல்லை என்று இந்த வர்ணாசிரம தர்மத்தை, இந்த படிநிலை ஏற்றத்தாழ்வை, தீண்டாமையை நியாயப்படுத்துறது தானே வந்து சனாதன தர்மம்.
அப்போது இவர்கள் என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், அந்த சனாதன தர்மம் தீண்டாமை இருக்கணும், அரசியல் சட்டத்தில் தீண்டாமை ஒழிக்கப்பட்டதுன்னு நீங்கள் வேணால் சொல்லிக்கலாம், ஆனால் நாங்கள் தீண்டாமையை கடைபிடிப்போம் என்பதுதான் இந்த அயோக்கியர்கள் வந்து சொல்கிற வேலை என்பதை நாம் பார்க்கணும். இங்கே 2 நாளைக்கு முன்னாடி உத்தரப்பிரதேசத்தில் ஒரு முஸ்லீம் பெண் வந்து ஒரு மாவட்ட பெண்கள் மருத்துவமனைக்கு போயிருக்கிறாங்க பிரசவத்துக்கு. இந்த பிரசவ வலியில் இருக்கிற பெண்ணுக்கு அந்த டாக்டர், அந்த பெண் டாக்டர், இந்து டாக்டர் என்ன சொல்லியிருக்காங்க, நான் முஸ்லீமுக்கெல்லாம் மருத்துவம் பார்க்க மாட்டேன், வேற எங்கேயா அழைச்சிட்டு போ என்று திருப்பி அனுப்பிவிட்டார். அது இப்போ பெரிய அந்த டாக்டர் மேலே வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஒரு பெண் டாக்டர், ஒரு பெண்ணு, கர்ப்பிணி பெண் வந்துச்சுன்னு சொன்னால் முஸ்லீம் என்பதனாலே நாம் வந்து அந்த பெண்ணுக்கு மருத்துவம் பார்க்க மாட்டேன், வேற எங்கேயா அழைச்சிட்டு போன்னு சொல்கிறான்னா ஒரு டாக்டரோட யோகியதே எப்படி இருக்குன்னு சொன்னால், அந்த உத்தரப்பிரதேசத்தில் மத்திய பிரதேசத்தில் கூடிய சாதாரண மக்கள் எவ்வளோ எந்த அளவுக்கு வந்து சிறுபான்மை மக்கள் மீது வெறுப்போடு இருப்பான்னு யோசிச்சு பாருங்க. அப்போ இந்த இந்தி பேசுகிற மக்கள் பூரா இந்தி பெல்ட்டுங்கிறதே ஒரு காட்டு மிராண்டிகளுடைய கூடாரமாக இன்றைக்கு மாறி கொண்டிருக்கிறத தான் நாம் வந்து பார்க்கிறோம். அப்போது இந்த பிஜேபி ஆர்எஸ்எஸ் கும்பல் இப்போ அடுத்த கட்டமாக உச்சநீதிமன்றத்தை கூட நம்ம இஷ்டத்துக்கு வந்து ஆட்டி படைக்கலாம், நம்முடைய விருப்பத்திற்கு கட்டுப்படாத யாரையும் இப்படித்தான் அவமானப்படுத்துவோம் என்பதைத்தான் அவர்கள் வெளிப்படையாக இன்றைக்கு வந்து பேசியிருக்கிறார்கள். இப்போது கண்டெம்ட் ஆஃப் கோர்ட் ஆக்ட் இருக்குது, அதில் வந்து நீதிமன்ற நடவடிக்கைகளுக்கு இடையூறு செய்தாலே கண்டெம்ட் ஆஃப் கோர்ட் கைது செய்யலாம், உள்ளர வைக்கலாம். ஆனால் இப்போ என்ன நடக்குது, இந்த இப்போ எல்லாருக்கும் முன்னிலையில் ஒரு தலைமை நீதிபதி மீது செருப்பு வீசியிருக்கிறான், நீதிமன்ற நடவடிக்கைகளை சீர்குலைத்திருக்கிறான். அவன் மீது என்ன நடவடிக்கை எடுக்க போகிறாங்கன்னு நமக்கு தெரியல. அப்போது இது வந்து ரொம்ப ஒரு ஆபத்தான நிலைமையை நோக்கி போய் கொண்டிருக்கிறது என்பதை தான் நான் பார்க்கணும். இன்னைக்கு வந்து சிஜேயின் மீது நடத்தப்பட்டிருக்கிற இந்த தாக்குதல் என்பது ஒட்டுமொத்தமாக இந்தியாவில் இருக்கக்கூடிய தாழ்த்தப்பட்ட மக்கள் மீது, சிறுபான்மை மக்கள் மீது எடுத்தப்பட்டிருக்கிற தாக்குதல். இன்னைக்கு ஆர்எஸ்எஸ் பிஜேபி என்பது சட்டத்தை மதிக்காத கும்பல், ஜனநாயகத்தை மதிக்காத கும்பல், ஒரு அராஜக காட்டு மிராண்டி பயங்கரவாத கும்பல் என்பதற்கு ஏராளமான ஆதாரங்கள் ஏற்கனவே இருக்கின்றன. அதனுடைய உச்சபட்சமாக தான் இன்றைக்கி வந்து செருப்பை வீசி இருக்கிறாங்க. இதை நாம் சாதாரணமாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. இப்போ ஏதோ ஒரு வக்கீல் வந்து செருப்படுத்தி வீசிட்டாங்கிறது அல்ல, எல்லா வந்து சனாதனத்தை ஆதரிக்கக்கூடிய இந்த பார்ப்பன இந்து மதவெறி கும்பல் அத்தனையினுடைய மனநிலை இப்படி தான் இருக்குது. இது வந்து இந்த டிப் ஆஃப் the ஐஸ்பர்க்னு சொல்கிறாங்க இல்லையா, அதுதான். இப்போ நீதிபதியை, தலைமை நீதிபதியே செருப்பால் அடிக்கிறான்னா இப்போ மாவட்ட நீதிபதிகளுடைய நிலைமையெல்லாம் என்ன ஆகும்? ஆகவே இன்னைக்கு வந்து இந்த ஒரே நாடு அப்படின்னு சொன்னால் ஒரே நாடு ஒரே நாடுன்னு சொல்கிறான். இந்த காட்டு மிராண்டி கும்பலோட ஒரே நாடுன்னு நம்ம வந்து ஒரே நாடாக இருக்கிறதுக்கு நம்ம வந்து ஒன்றும் பெரிய எதிர்ப்பெல்லாம் இல்லை. ஆனால் இந்த மாதிரி காட்டு மிராண்டி அயோக்கிய கும்பலோடு நாமெல்லாம் எப்படி நாகரிகமான மனிதர்கள் எப்படி கூட்டு சேர்ந்து வாழ முடியும்? இது மனிதர்கள் ஒன்றாக வாழ்வதற்கே தகுதி இல்லாத ஒரு காட்டு மிராண்டி கும்பல் தான் இந்த இந்தி பெட்டில் இருக்க கும்பல். அவன் படித்தவன் படிக்காதவன் வக்கீல் டாக்டர் எல்லா கம்யூனிட்டியும் அப்படி தான் இருக்கிறான். அப்போது இது வந்து ஒரு ஆபத்தான அறிகுறி, இது ஒரு ஆபத்து, மிகப்பெரிய ஆபத்தின் அறிகுறி. இதை நாம் எளிதாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. இந்த ஆர்எஸ்எஸ் பிஜேபி என்கிற இந்த பயங்கரவாத கும்பலுக்கு எதிராக நாம் மிகப்பெரிய யுத்தத்தை தொடங்க வேண்டிய அவசரமான காலம் இது என்பதைத்தான் இந்த சம்பவம் எடுத்து காட்டுகிறது. ஆகவே இந்த நீதிபதியின் மீது, தலைமை நீதிபதி மீது செருப்பை வீசிய அந்த ராகேஷ் கிஷோர் என்கிற அந்த அயோக்கியனை உடனடியாக கைது செய்து கடுமையாக தண்டிக்க வேண்டும். இதற்கு எதிராக இந்தியா முழுவதும் குரல் எழுப்ப வேண்டும். இது இந்தியாவில் இருக்கக்கூடிய ஜனநாயகத்திற்கும் மதசார்பின்மைக்கும் அதை வந்து இப்போ சமத்துவத்திற்கும் எதிராக விடுக்கப்பட்டிருக்கின்ற சவால் என்பதைத்தான் நாம் மனதிலே கொண்டு நாம் இந்த கும்பலை ஒழித்து கட்டுவதற்கான போராட்டத்தை தொடங்க வேண்டும். நன்றி.